களவாடிய அதிகாரிகள் மீது நடவடிக்கை, நடவடிக்கை, நடவடிக்கை. தேவையற்ற பொருட்களை, தேவையற்ற பொருட்களை உடனடியாக ரெக்கவர் செய்து. ஜிந்தாபாத், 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 ஜிந்தாபாத். கிளாஸ் யூனிட்டி ஜிந்தாபாத். கிளாஸ் யூனிட்டி ஜிந்தாபாத். நிர்வாகமே, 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 நிர்வாகமே. பிஎஸ்என்எல் நிர்வாகமே, பிஎஸ்என்எல் நிர்வாகமே. பொது மக்களின் சொத்துக்களாம் பிஎஸ்என்எல் சொத்துக்களை அந்நியர்கள் திருடுவதை, அந்நியர்கள் திருடுவதை ஒருபோதும் அனுமதியோ, ஒருபோதும் அனுமதியோ. களவாடிய அதிகாரிகள் மீது நடவடிக்கை, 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 நடவடிக்கை. We demand, we demand. Correct justice, correct justice. Correct justice, correct justice. BSNL சொத்துக்களை, பிஎஸ்என்எல் சொத்துக்களை.
ஒப்பந்த ஊழியர் சங்கமும் இணைந்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். பிரச்சனை என்னவென்றால், தருமபுரியிலே இருக்கக்கூடிய ஹொசூர் என்ற பகுதியில் தொலைபேசி நிலையங்களில் இருந்த மரங்கள் வெட்டப்பட்டு களவாடப்பட்டிருக்கிறது. எத்தனை லட்சம் ரூபாய் என்று கணக்கிட முடியவில்லை. அநேகமாக பல நூற்றுக்கணக்கான மரங்களை 4 தொலைபேசி நிலையங்களிலிருந்து வெட்டி எடுத்து சென்றிருக்கிறார்கள். அதேபோல திருவரம்பூர் பகுதியில், திருச்சியில் இருக்கக்கூடிய திருவரம்பூர் பகுதியில் நிர்வாகத்திலிருந்து கேபிள்கள் லாரி மூலமாக கடத்தப்பட்டிருக்கிறது. எங்கு போனது என்று தெரியவில்லை. பிஎஸ்என்எல் சொத்துக்கள் களவாடப்பட்டிருக்கின்றன. இதில் நிறைய வெளியாட்கள் இன்வால்வ் ஆகியிருக்கிறார்கள், சில கான்ட்ராக்டர்கள் இன்வால்வ் ஆகியிருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் மீதெல்லாம், அவர்களுக்கு உறுதுணையாக யாரெல்லாம் இருந்தார்களோ அவர்கள் மீதெல்லாம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் சங்கங்கள் சார்பாக மாநில தலைமை பொது மேலாளர் அவர்களுக்கும், தருமபுரி மாவட்ட பொது மேலாளர் அவர்களுக்கும், திருச்சி மாவட்ட பொது மேலாளர் அவர்களுக்கும் நாங்கள் புகார் கொடுத்திருக்கிறோம். அதன் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். பிஎஸ்என்எல் சொத்து என்பது மக்களின் சொத்து, அதை களவாடுவதை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என்ற தன்மையில்தான் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் தமிழகம் முழுவதும் இன்று எழுச்சிகரமாக நடந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் நிர்வாகத்திற்கு சொல்லிக்கொள்வது ஒன்றே ஒன்றுதான், திருடியவர்கள் மீது சட்டப்பூர்வமான நடவடிக்கை உடனடியாக எடுங்கள். யாரும் தப்பித்து செல்ல விடக்கூடாது. ஏனென்றால் பிஎஸ்என்எல் மக்களின் சொத்து. நன்றி.